அயோக்கியன் அமித்ஷா! அயோக்கியன் அமித்ஷா! அமித்ஷா! அயோக்கியன் அமித்ஷா! அமித்ஷா! அயோக்கியன் அமித்ஷா! அயோக்கியன் அமித்ஷா! அயோக்கியன் அமித்ஷா! அயோக்கிய பையன் அமித்ஷா! அயோக்கிய பையன் அமித்ஷா! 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 அயோக்கியன் அமித்ஷா! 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 அயோக்கிய பையன் அமித்ஷா! அயோக்கிய பையன் அமித்ஷா! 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 அயோக்கியன் அமித்ஷா! அயோக்கிய பையன் அமித்ஷா!
ராகுல் காந்தி மீது வழக்கு பதிவு செய்ததற்கு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகர காங்கிரஸ் கட்சியினர் திருப்பூர் சாலை பிரிவு பகுதியில் உள்ள திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையோரம் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சில தொண்டர்கள் ரோட்டில் படுத்து உருண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக போலீசார் அவர்களை அப்புறப்படுத்தினர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. டாக்டர் அம்பேத்கரை பாராளுமன்றத்தில் உள்துறை மத்திய அமைச்சர் அமித்ஷா இழிவாக பேசியதாக கூறி திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை கொசவம்பாளையம் சாலை பிரிவு பகுதியில் உள்ள பகுதியில் மனிதநேய மக்கள் கட்சியினர் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவை உள்ளிட்ட பல்வேறு கட்சியினரும் பங்கேற்றனர். மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் முஜிப் ரஹ்மான் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.